தன்னிலை விளக்கத்துக்காக நான் உங்களை சந்திக்கலை, காயப்பட்டிருக்கேன். குற்றப்பரம்பரை அப்படிங்கிற ஒரு நாவல் வேலராமூர்த்தி எழுதினது. அதுக்கு முன்னாடி bharathiraja சார் அதை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் எனக்கும் தெரியும். அந்த நாவலை படித்த உடனே அதுக்கு முன்னாடி நான் அவர் வேலராமூர்த்தியை சந்தித்ததே இல்லை. இது ஏதோ இம்ப்ரெஸ் ஆச்சு. சரி, அதில் சில போர்ஷன் எடுத்து பண்ணோம்னா ஒரு திரைப்படமாக கொண்டு வரலாமே அப்படின்னு அவரை கூப்பிட்டு, இது எப்போ எழுதுனது, அவர் bharathiraja வேறு சார் வேறு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னும்போது, இது நான் கூட்டாஞ்சோறுன்ற பேரில் இவங்க இந்த படமாக எடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே நான் எழுதிட்டேன் சார்னாரு. அதாவது குற்றப்பரம்பரைங்கிறது கதை இல்லை, ஃபஸ்ட்டு அது வந்து நடந்த உண்மை சம்பவம். நான் கதை எழுதினேன் நான் கதை எழுதினேன்னு சொல்லி யாருமே இதை உரிமை கொண்டாடவே முடியாது. இது வரலாறு. அதே மாதிரி இந்த வரலாறு நான் தான் படம் எடுப்பேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயம். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நான் தான் எடுப்பேன்னு யாராவது சொல்ல முடியுமா? சரி, இது புரியல அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் bharathiraja சார் ஃபோன் பண்ணார். ஏன்னா நீ குற்றப்பரம்பரை படமாக எடுக்கிறியான்னு கேட்டார். வேலராமூர்த்தி ஒரு நாவல் இருந்தால் அதை படித்து பார்த்தோம், அதில் இருந்து சில போர்ஷன் எடுத்துட்டு நான் குற்றப்பரம்பரை இல்லை சார், வேற ஒரு நாவல் ரெடி ரெடி பண்ணி பண்ணணும் அப்படின்னு. நீ என்னென்ன படம் எடு, ஆனால் குற்றப்பரம்பரை மட்டும் டைட்டில் வைக்காத, அது என்னோட கனவு படம் அப்படின்னாரு. சரி சார், நான் அதை எடுக்கலை அப்படின்றத அப்போ அன்னைக்கு சொல்லலை தவிர நான் அதை எடுக்க உங்கள் டைட்டில் வைக்கலை நான் சொல்லி விட்டுட்டேன். ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு பத்திரிகையில் அவர் பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டின்னா, இது பாருங்க, இது எவ்வளோ நாகரிகமான பேட்டின்னு. பாலா என் எச்சிலை திங்க மாட்டான் என்று நம்புகிறேன். இது என்ன வார்த்தை? ரொம்ப எரிச்சல் அடைந்தேன். சுற்றி உள்ளவங்களாம் இது என்ன இப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னாங்க. பாருங்க, வயசு ஏற ஏற எல்லாருமே குழந்தை மாதிரி மாறுறது இயல்பு. ஸோ அவர் ஒரு குழந்தை மாதிரியே நினச்சிப்போம். அவர் ஏதோ பிரியத்துலையும் பாசத்துலையும் சீனியருங்கிற ஒரு உரிமையிலையும் அவர் சொல்லியிருக்கலாம், விட்டுருங்க அப்படின்னாச்சு. அதுக்கடுத்து திரும்புவோம். இந்த அந்த கதையை எழுதுறேன்னு சொல்லிட்டு இருக்கானே ஒருத்தன், அந்த ஹிஸ்ட்ரியை தான் எழுதினா அது குறிப்பெடுத்தால் அந்த நெட்டில் வந்துட போகுது. அதை தான் என்னமோ கதையை உட்காந்து ரூம் போட்டு எழுதி யோசிச்சு எழுதுன மாதிரி வந்து அந்த கதை என்னோடது, என்னோட ரத்தமும் சதையும், அந்த கதையை எடுத்தால் நான் பாலா மேலே கேஸ் போடுவேன். அப்போ தான் அவன் யோசித்தேன், இந்த ஆள் என்ன வேலை பார்க்குறான், காலேஜ் ப்ரொஃபஸரான், எந்த முட்டா பயலாவது இப்படி சொல்லுவானா, ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து படமாக எடுக்கிறதுக்கு எனக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னு. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நான் தான் எடுப்பேன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்லை மருதநாயகத்தையே வந்து கமல் சார், கமல் நான் தான், நான் மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்ல முடியுமா? யார் வேணாலும் எதை வேணாலும் எடுக்கலாம் ஹிஸ்ட்ரியை. அது கூட தெரியல.
அவன் ஒரு ப்ரொஃபஸராக அந்த ஸ்டூடெண்ட்ஸை நினச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. திரும்ப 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 அதையே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு இதை எழுது இதை எடு நான் நம்ம இதை அதை பற்றி எடுக்கலையே, குற்றப்பரம்பரையே நம்ம எடுக்கலையே, நம்ம வேறு டை தலைப்பே வேற எல்லாம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறபோது திடீர்னு ஒரு நாள் பூஜைன்னாங்க. சரி, எனக்கு தனஞ்சயன் சார் ஃபோன் பண்ணார், பூஜை வச்சுருக்காங்க. ஏன் பண்ணட்டும் சார், என்ன இருக்குது, நம்ம வேறு நான் நான் வேறு எடுக்கிறேன், அவர் எடுக்கிறாரு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்ன அப்படின்னு சொன்னேன். சொன்னோடனே நான் சொன்னேன், அவர் என்னை கூப்பிட்டும் பூஜை கூட நான் வர்றேன், இந்த இந்த பிரச்சனை முடியட்டும், ரெண்டு பேரும் ஒன்றைத்தான் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறோம்ன்ற மாதிரி வெளியே தெரிய வேண்டாம். நான் வேற அது வேற, நான் எழுதி எழுதி வச்சிருக்கிறது வேற, அவர் எடுத்து வச்சிருக்கிறது வேற. நல்லா கவனமாக கேட்டுங்க, நான் எழுதி வச்சிருக்கிறது வேற, நாங்கள் ரெண்டு பேரும், நானும் வேலராமூர்த்தி எழுதி வச்சிருக்கிறது வேற, அவர் வரலாறுலேருந்து எடுத்து வச்சிருக்கிறது வேற. அது இது கதை, அது வரலாறு, வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்கும். அதுக்கப்புறம் இந்த அந்த ரத்னகுமார் சொல்லியிருக்கேன், நானும் வேலராமூர்த்தியும் பாரதி ராஜாட்ட வேலை கட்டு போகணுமா அந்த படத்தில் வேலை பார்க்குறதுக்கு. நான் பாலு மகேந்திரான்ற ஒரே ஒரு இயக்குனர்கிட்ட மட்டும்தான் உதவியாளராக இருந்தவன். அந்த குருன்ற ஸ்தானத்தை பாலு மகேந்திரா தவிர யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப கர்வமாகவும் திமிராகவும் வாழ்ந்தவன். அதுக்காக பல நாட்கள் நான் பட்டினி கிடந்திருக்கேன் வறுமையில். நான் போய் வேலை கட்டு போனேன்னா இப்பவும் சொல்லியிருக்கேன் அவன் இந்த பூஜையில் வந்து வேலை பார்க்கட்டும், வந்து ஷூ துடைக்கட்டும், என்ன பாரதி ராஜாவுக்கு ஷூ துடைக்கட்டும். யாரை பார்த்து ஷூ துடைக்க சொல்கிறேன்? இப்படி ஒரு அதாவது அவனை நேரில் பார்க்கும்போது அண்ணன் என்னன்னு கூப்பிடுவேன். எனக்கு இப்பவே அருவருப்பா இருக்கு, அவன் பேர் சொல்லவே அருவருப்பா இருக்கு. இப்படி ஒரு சந்தர்ப்பவாதி நான் எங்கேயும் பார்த்ததில்லை. அது கூட பரவாயில்ல. இதை இந்த பூஜைக்கு போறதுக்கு முன்னாடி நான் என்னை கூப்பிடுங்க நான் வர்றேன்னா உடனே அதுக்கப்புறம் சத்தத்தை காணாம். இது வேற அது வேறன்றதை தகவலாக சொல்லிடுங்க சார் தனஞ்சயன் சார்னு சொல்லி நான் அவரை பூஜைக்கு போகும்போது சொல்லி அனுப்பிச்சேன். அவரும் போய் சொல்லியிருக்கிறாரு. இந்த ரத்னகுமார் என்னை கதை திருடேன்னு சொல்கிறேன். எனக்கு கூறு இல்லையாம். கூறு இல்லைன்னா எங்கள் ஊர் பாஷையில் அறிவு இல்லைன்னு அர்த்தம். அறிவுள்ளவன் பண்ணுற காரியமாக ஏற்கனவே நான் விளக்கம் கொடுத்துட்டேன். அறிவு இருந்தால் நீ இது என் கதைன்னே சொல்ல மாட்டேன். அது ஒன்று. அது போக நாய் பாஷை தெரிந்தவன் நானா. நாய் பாஷை தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. முதல்ல முதல்ல நீ அதை கற்றுக்கோ. நாய் பாஷையை கற்றுக்கிட்டேன்னா அதுலேருந்து தயவு செஞ்சு நன்றியாவது கற்றுப்ப. நீ உனக்கும் அவருக்கும் என்ன உறவோ அதை பற்றி நான் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீ என்கிட்ட என்ன பேசின அப்படின்றத நான் சொல்லணும்ல. இது நாள் வரைக்கும் மூடி மறைச்ச ஒரு விஷயம். அந்த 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 ரைட்டர் அந்த ரைட்டரில் அந்த ரைட்டரை சொல்லிட்டு இருக்கானே அவன், அந்த ஹிஸ்ட்ரி திருடன்.
ஒரு நாள் அவன் இவனா அல்லது naan kadavul ஷூட்டிங் தேனியில் நடந்தது. அப்போது பிதாமானா அப்போ நட அப்போ அப்போவே pithamagan டைம் எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்கள். அப்போவே வந்துட்டு நான் ஷூட்டிங் முடித்து ரூமுக்கு போகிறேன். பக்கத்து ரூமில் தங்கியிருந்தவன் என்னை வழி மறித்து முடிச்சு வர்றாங்க, டயர்டாக இருப்பாங்க, தூங்குன்ற ஒரு இங்கிதம் கூட இல்லாமல் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் விடாமல் பேசிகிட்டே இருக்கேன். அவன் பேசின பேச்சு இது வந்து எனக்கே ரொம்ப அவமானமாக இருக்குது. இதெல்லாம் போய் ஒரு வெளிப்படையாக ஒரு ப்ரெஸ்ஸில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு. பாரதி ராஜாவோட அந்த இயக்குனர் இமயத்தோட தாய் தகப்பன் தாத்தன் பாட்டன் பூட்டன் அவ்வளோ பேரையும் இழுக்கிறான். எதுக்காக? அவன் பண்ண மாட்டான், அவனுக்கு இது பண்ண தெரியாது, உன்னால தான் முடியும், நீ பண்ணு, நான் எழுதி நான் எழுதி வச்சிருக்கேன், நீ பண்ணு. நான் பாரதி ராஜாவுக்கு இனிமேல் கதை எழுத மாட்டேன், வசனம் எழுத மாட்டேன்னு பேனாவை குத்திட்டேன் தரையில். இவன் என்னமோ பெரிய ஷேக்ஸ்பியர் மாதிரி, இல்லை பெரிய நீதிபதி மாதிரி. இல்லை நீ எழுத நீ எழுதுனதுக்கப்புறம் தான் அவர் டைரக்டர் ஆனாரா? இப்படிப்பட்ட ஒருத்தன் இன்னைக்கு பாரதி ராஜாவோட முதுகுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு அவன் என்ன வேணாலும் என்னை பேசுவான், அதை இவர் அலோவ் பண்ணுவார். இமயம் காலையில் மூணு தடவை ஃபோன் பண்ணேன், மூணு தடவை ஃபோன் எடுக்கல. மூணாவது தடவை எடுக்கிறாரு, மூணாவது தடவை ஃபோன் பண்ணுறாயா அப்படின்னு கட் பண்ணுறாரு. ஏன் எதை பேசுகிறா இருந்தாலும் நேருக்கு நேரம் பேச வேண்டியதானே, என்கிட்ட ஃபோனில் பேசுறதுக்கு என்ன ஏன் பயப்படுறீங்க? ஆனால் என்னை மட்டும் சொல்லிக்கிறது, நான் ஃபோன் பண்ணேன் பம்முறேன், நான் ஏன் உனக்கு பம்முறேன்? நான் பண்ணுறது ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான், பாலு மகேந்திரா சாருக்கு மட்டும்தான் நான் பண்ணுவேன். நான் இனிமேலும் பொறுமையாக இருந்தேன்னா எனக்கு இது, நான் எங்கள் ஊரில் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மழுமட்டன். அது தண்ணிக்குள்ளேயே ஒரு பல வருஷத்துக்கு தண்ணிக்குள்ளேயே ஒரு தேங்காய் மட்டை கடைஞ்சதுன்னா அதுக்கு அப்படி சவசவன் ஆகிடும். அதுதான் மழுமட்டை. அப்படி ஒரு மழுமட்டையாக நான் ஆயிடக்கூடாதுன்றதை நானும் உணர்த்தணுன்றக்காகத்தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். நான் தான் எடுக்கணும், எனக்கு தான் உரிமை. எடுங்க, உங்களை யார் வேணாம்னா இடையில என்னையும் குத்துற, நான் எடுக்க வேண்டாம்னு சொல்லலையே, நான் இல்லை நான் தான் இந்த குற்றப்பரம்பரை எடுக்க போறேன்னு நான் சொன்னேன். இதுதான் ரெண்டு பேருக்கும் கடைசி எச்சரிக்கை. இனி ஒரு தடவை என்னை பத்தி வாய் திறந்தா அது உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லதோ இல்லையோ உங்களுக்கு நல்லது இல்லை.
விகடனின் உலக cinema.
Life is beautiful. கஷ்டத்தை மறைச்சு குழந்தைங்களை வளர்க்குற பெற்றவங்களை பார்த்துருப்பீங்க. உயிர் போகிற கஷ்டமாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அது எந்த தருணத்துலையும் தெரிய வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக.